ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம் 30வது பகுதி. இன்று நான் பிறந்தேன், இன்றுதான் நான் பிறந்தேன், இதுதான் என்னுடைய பிறந்த தினம் அப்படின்னு சொல்றோமே, அது பிறந்த தினமே இல்லை அப்படின்னு ஒரு ஆழ்வார் சொல்றார். அப்படி பிறந்தது அப்படின்னா எதை நாம், எந்த தினத்தை நாம் பிறந்ததுன்னு சொல்றோம், எப்ப பிறந்ததுங்கிறத நாம் சொல்ல முடியும் அப்படிங்கறதையும் காட்டி கொடுக்கிறார். என்று தொட்டு நாம் அந்த பிறந்த நாளை நாம் அனுசந்திக்கலாம், எப்பொழுது அனுசந்திக்கலாம், எப்படி அனுசந்திக்க வேண்டும் அப்படிங்கறதையும் ஆழ்வார்கள் காட்டி கொடுக்கிறார்கள். இன்று அனுபவத்திலே நாம் திருமழிசை ஆழ்வாரையும் பொய்கை ஆழ்வார் பாசுரத்தையும் கொண்டு அனுபவிக்க இருக்கின்றோம். திருமழிசை ஆழ்வார் திருச்சந்த விரத்தத்துல ஒரு பாசுரத்துல மிக அழகாக காட்டி கொடுக்கிறார். பெருமாள் பல இடங்களிலே பல கோலத்திலே காட்சி கொடுக்கிறான். நின்ன கோலம், இருந்த கோலம், கிடந்த கோலம் அப்படின்னு இப்படி பல அர்ச்சாஸ்தலங்களிலே பல நிலைகளிலே எம்பெருமான் எழுந்தருளி இருப்பது எப்பொழுதோ அப்படின்னு கேட்டா, நான் பிறப்பதற்கு முன்னே அப்படின்னு சொல்றார். சரி, எதற்காக இப்படி இந்த பல கோலங்கள் எம்பெருமான் பல அர்ச்சா ஸ்தலங்களிலே எழுந்தருளி இருக்கான் அப்படின்னு சொன்னா, பொதுவா கடன் கொடுத்தவர்கள் கடனை வசூலிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து நின்னு கேட்டு பார்த்து செல்வார்கள். அப்படியும் கடன் அவர்கள் திரும்ப பெறவில்லை அப்படின்னு சொன்னா வந்து அமர்ந்து அந்த கடனை பெறும் வரைக்கும் கேட்டு பார்ப்பார்கள். அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னா கிடந்து எப்படியாவது பெற்றுக்கொண்டுதான் செல்வது என்ற பரியந்தம் இருந்து கடனை வசூலிக்க பார்ப்பார்கள். அப்படித்தானாம் பெருமாள் வந்து நின்னு பார்க்கிறாராம், இருந்து பார்க்கிறானாம், பின்ன கிடத்தி பள்ளி கோலத்திலே பள்ளி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய கோலத்திலே வந்து எழுந்தருளி இருக்கானாம். எதற்காக அப்படின்னா, இந்த தன்னுடைய உடைமையான இந்த ஜீவாத்மாக்களை எல்லாம் நிச்சயம் பெற்றால் அல்லது நான் போக மாட்டேன், தன்னுடைய சோதிக்கின்னு சொல்றபடியான பரமபதத்துக்கு நான் செல்ல மாட்டேன் என்னும் சொல்லும் பரியந்தம் இங்கே வந்து எழுந்தருளி இருக்கானாம். அப்படி நின்னது எந்த தேசத்திலே, இருந்தது எந்த தேசத்திலே, கிடந்தது எந்த தேசத்திலே அப்படின்னு ஒரு பாசுரத்துல காட்டுறார். நின்னது எந்தை ஊரகத்து, இருந்தது எந்தை பாடகத்து, கிடந்தது வெக்கணையிலே அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் எண்ணிலாத முன்னம், நான் பிறப்பதற்கு முன்னே ஊரகத்தான் அப்படின்னு சொல்றபடி ஊரகத்துல வந்து நின்னான். பாடகம் திருப்பாடகம் அப்படிங்கிற திவ்ய தேசத்திலே வந்து இருந்தான். திருவெக்கா அப்படிங்கிற திவ்ய தேசத்திலே வந்து கிடந்தான். இதெல்லாம் நான் பிறப்பதற்கு முன்னே. சரி, அப்போ பிறக்கிறதுன்னா எது? ஞானம் பெற்ற பின்னே, அவனை உணரும்படியான ஞானத்தை பெற்ற பின்னே. அஜ்ஞானம் எல்லாம் போய் இந்த ஜீவாத்மாவுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை உணர்ந்த பின்னே இந்த ஜீவாத்மாங்கிறது சர்வசேஷியான அந்த எம்பெருமானுக்கே எப்பொழுதும் அடிமை அப்படிங்கிற ஞானத்தை பெற்ற பின்பு நான் பிறந்தேன். அப்போதான் உண்மையான பிறப்பு அப்படின்னு காட்டுற. அப்ப இந்த பிறப்பெல்லாம் பிறப்புன்னு சொல்லவே முடியாது, அது அஜ்ஞானம் என்கின்ற பிறப்பு. அப்படி அவன் வந்து பிறந்த பின்பு, அவனை எண்ணி நான் பிறந்த பின்பு, அந்த ஞானத்தை பெற்று பிறந்த பின்பு என்ன ஆனதுன்னா, இந்த தேசமெல்லாம் வேண்டாம், எல்லாம் என் நெஞ்சினுள்ளே வந்து கிடந்தான். நின்னது என் நெஞ்சினுள்ளே, இருந்தது என் நெஞ்சினுள்ளே, கிடந்ததும் என் நெஞ்சினுள்ளே. அதத்தான் சொல்றார், நின்னது எந்தை ஊரகத்து, இருந்தது எந்தை பாடகத்து, அன்னு வெக்கனை கிடந்தது எண்ணிலாத முன்னம் அன்னு நான் பிறந்திலேன், பிறந்தபின் மறந்திலேன். அப்போ ஞானம் பெற்ற பின்பு, அவனை உணரும்படியான ஞானத்தை பெற்ற பின்பு ஒரு பொழுதும் அவனை நான் மறக்கவே மாட்டேன். மறப்பது அப்படிங்கிறது இனிமேல் சாத்தியமே கிடையாது. அதனாலே பேரேன் அப்படின்னு சொல்லிக் கொண்டு என் நெஞ்சினுள்ளே வந்து புகுந்தான் என்ன நம்மாழ்வார் காற்றபடிக்கு நின்னதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சினுள்ளே. ஆக ஞானத்தை பெற்று பிறப்பது அப்படிங்கிறது தான் உண்மையான பிறப்பு அப்படின்றத காட்டுறார். அப்படி பெற்ற பிறகு அவனை நான் மறக்கவே மாட்டேன், மறப்பதற்கு ஏதும் சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறத இவர் அழகா சொல்றார். இதே பொய்கை ஆழ்வார் என்ன சொல்றார், ஒன்னும் மறந்தறியேன் ஓத நீர் வண்ணனை நான் என்ன மறப்பனோ ஏழைகாள், அன்னு கருவரங்கத்துள் கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்க மேயான் திசை. ஒன்னும் மறந்தறியேன், ஒண்ணுமே மறந்தறியேன். அன்னு எப்போ, ஞானத்தை பெறுவதற்கு முன்பு, ஞானத்தை பெறுவதற்கு முன்பு நான் அவனை எண்ணி பார்க்கவே முடியாதபடியான நிலையிலே இருந்தேன். அவனை அறியும்படியான நிலையே எனக்கு கிடையாது. அறிவே இல்லாத அன்று அன்று கருவரங்கத்துள் கிடந்தேன். கர்ப்பப்பை அப்படிங்கிற ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சமயத்திலே கூட திருவரங்க எம்பெருமானினுடைய சுவாவ கல்யாண குணங்களை எல்லாம் நான் அறிந்தேனே. அப்போவே அறிவு நடையாடாத அஜ்ஞானமே மிஞ்சி இருக்கக்கூடிய காலத்திலே கர்ப்பப்பை வாசனை அப்படின்னு சொல்றோமே, அப்படி கர்ப்பப்பையாகிற ஸ்தானத்திலே இருந்து கொண்டு ஸ்ரீரங்கத்திலே வந்து பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய ஸ்வபாவங்களை எல்லாம் நான் சாட்சாத்கரித்தேன், மனசால சாட்சாத்கரித்தேன், அஞ்சலி பண்ணினேன், கை தொழுதேன், கிடந்தேன், அஞ்சலி பண்ணினேனே. அப்படி ஒன்றும் மறந்தறிய க்ஷணகாலமும் மறந்தறியவே மாட்டேன் அவனை இனிமேல். கர்ப்பப்பை காலத்திலேயே திருவரங்க எம்பெருமானினுடைய ஸ்வபாவங்களை எல்லாம் உணர்ந்து அதை அறிந்து கை தொழுது அஞ்சலி பண்ணி கிடந்த நான் மறக்கவே மாட்டேன். எப்போ நான் அவனை மறக்கக்கூடிய கர்ப்பஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சமயத்திலேயும் மறக்காமல் இருந்தேனே, இனிமேலா நான் மறக்க போகின்றேன்? கர்ப்பப்பையிலே இருக்கக்கூடிய கர்ப்பப்பையாகிற ஸ்தான வாசனை ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சமயத்திலே கூட அவனை மறக்காதிருந்தேன், அஞ்சலி பண்ணினேன், அவனை விட்டு பிரியாது இருக்கக்கூடியான எண்ணங்களை கொண்டிருந்தேன், அவனையே ஸ்மரித்து கொண்டிருந்தேனே, அப்பொழுதே அப்படி இருந்தேன் அப்படின்னு சொன்னா, இப்போ அவனாலே நான் அவனுடைய கருணையாலே நான் இப்படி அவனை அறியும்படியான ஞானத்தை பெற்றேன்னு சொன்னா இனிமேலா நான் மறக்க போறேன்? இன்று மறக்கவே முடியாதபடியான ஞான விகாசம், ஞான நன்னா பறந்து விரிந்து அவனை அறியும்படியான நிலை பெற்ற பிறகு மறப்பனோ? எப்படி மறப்பேன்? மறக்க முடியுமா? மறப்பனோ ஏழைகாள், ஏழைகாள் அப்படின்னு சொல்றார். ஏழைகளே, விஷயாந்தரங்களையே விரும்பி செல்லக்கூடியவர்களே ஏழைகள், ஏழையரே அப்படின்னா ஐஸ்வர்யமான எம்பெருமானை விட்டு விட்டு சூத்திர பதார்த்தங்கள் வஸ்துக்களை நோக்கியே சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஏழைகள் தானே. ஏழைகளா நான் எப்படி மறக்க முடியும்? அன்றே மறக்க முடியாத நான் இனிமேல் அவனை உணர்ந்த பின்பு, அவனுடைய கடாட்சம் பெற்ற பின்பு நான் மறப்பனா அப்படின்னு அழகா சொல்றார். அக்கா ரெண்டு ஆழ்வாரும் நமக்கு சொல்றது ஒன்றுதான், ஞான விகாசம் பெற்ற பின்புதான் பிறப்பு அப்படிங்கிறார். ஆக அவனை உணரும்படியான தினம்தான் நமக்கு பிறப்பு, ஞானம் பிறந்த தினம்தான் நமக்கு பிறப்பு அப்படிங்கிறத மிக அழகா காட்டி கொடுக்கிறார். அப்படி நமக்கும் அந்த ஞான விகாசம் ஏற்பட்டு அவனை உணரும்படியான ஒரு நல்ல பிறப்பு ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறத இன்றைய தினம் நாமும் எம்பெருமானுடைய திருவடிகளிலே பிரார்த்தனை பண்ணிக் கொள்வோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.